Om Sairam, Om Sairam, Om Sairam, அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம், எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம், சரணம் சாயிராம்,
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம், அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் கவனத்தோட நீங்க தொடர்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நிச்சயமா இந்த விஷயத்தை செய்யறதால சாயப்பா உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. பலர் கடவுள் எனக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த உங்க மூலமா, உங்க செயல்கள் மூலமா கடவுள் தான் எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு அப்படின்ற ஒரு நிலைய நீங்க உருவாக்கலாம். மறுபடியும் சொல்றேன், உருவாக்கப்பட வேண்டியவர்கள் தான் நாம. நாம பலமான மனிதர்கள். ஒரு பலமான மனுஷன்தான் வாழ்க்கையில சாதிப்பான். பலகீனமானவர்கள் வாழ்க்கையில சாதிக்கவே மாட்டாங்க. இந்த பலத்தை நாம உணர்ந்துக்க மறுக்கிறோம். இந்த பலம் உனக்கு இருக்குதுன்னு சொன்னா நம்பவும் மறுக்கிறோம். நீ பலகீனமானவன் அப்படின்னு சொன்னா நம்ம 100% நம்புறோம். ஆனா நீ பலசாலி அப்படின்னு சொன்னா நாம நம்மளை நம்ப மறுக்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, வாழ்க்கையில நம்பிக்கை இல்லாத தனத்துல நாம இருக்கோம்.
உங்க வாழ்க்கையை கடவுள் மாத்துவாரு, நீங்க சிறப்பா இருப்பீங்கன்னு சொன்னா இங்க நம்புறது இல்லை. உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது வெடிக்க போகுது அப்படின்னு சொன்னா உடனே நம்புறோம். உடனே கோயில் கோயிலா போறோம். ஒவ்வொரு கோயிலுக்கும் அந்தந்த சாமிக்கு எந்த மாதிரியான பூஜை முறைகளை செய்யணுமோ அதை நாம தெளிவா செஞ்சு சரி பண்றோம். ஆனா வாழ்க்கையில நீ எல்லாமே வெல்லுவ, உனக்கு எல்லாமே நடக்கும், எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா யாரும் கோயிலுக்கு படையெடுக்க மாட்டோம். இப்ப நான் சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது, எல்லா கர்மாக்களும் ஒழிய போகுது. இன்னும் சில நாட்கள்ல நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க நினைச்சது அத்தனையும் நிறைவேற போகுது. ஒரு விஷயத்தை கூட சாயப்பா குறை வைக்க போகிறது இல்லை. உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, அந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு உண்டான நாளை சாயப்பா இன்னைக்கு குறிச்சிருக்காரு. நாளை குறிச்சவர் அதற்கு உண்டான வழிகளையும் ஏற்படுத்த போறாரு. அவர் ஏற்படுத்தின வழிகளை நீங்க நிச்சயமா ஈடுபட தான் போறீங்க. ஈடுபட்டதால வாழ்க்கையில ஜெயிக்க தான் போறீங்க. ஜெயிச்சதால கடவுளுக்கு நன்றி சொல்ல தான் போறீங்க. இப்ப ஜெயிச்சதுக்கு அப்புறம் கடவுளுக்கு நன்றி சொல்லலாமா? இல்ல இந்த விஷயத்த சொன்ன உடனே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி இப்பவே கடவுளுக்கு நன்றி சொல்லலாமா? கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நான் சொல்றேன், கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, ஏன் மேலேயும் நம்பிக்கை இருக்குது. இப்ப நான் ஜெயிக்க போறேன், ஜெயிச்சிட்டேன், இப்ப நான் கடவுளுக்கு நன்றி சொல்ல போறேன். நான் இன்னைக்கே ஒரு கோயிலுக்கு போக போறேன். இன்னைக்கு 6 மணில இருந்து 8 மணிக்குள்ள ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு என் வாழ்க்கையில நம்பிக்கையை ஏற்படுத்தினதுக்கு நன்றி, நான் நல்லா சிறப்பா வாழ போறேன்னு இவர் மூலமா சொன்னதுக்கு நன்றின்னு சொல்லி இன்னைக்கு நான் சாமி கும்பிட போறேன். அது ஜீசஸா இருக்கும், சர்ச்சா இருக்கட்டும், இல்ல மாரியம்மன் சாமியா இருக்கட்டும், இல்ல ஈஸ்வரனா இருக்கட்டும், இல்ல பெருமாளா இருக்கட்டும். 6 மணிக்கு அன்பேசாய் குடும்பத்துல யார் யாரெல்லாம் இந்த பதிவை கேட்குறாங்களோ அவங்க அத்தனை பேரும் இன்னைக்கு ஈவினிங் 6 மணில இருந்து 8 மணிக்குள்ள கடவுளுக்கு நன்றி மட்டும்தான் சொல்ல வேண்டும். ஸோ எதுவுமே நான் பிளான் பண்ணலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை செய்யணும்னு எனக்கு இப்போ வரைக்கும் இந்த பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது. பேச பேச ஒரு ஒரு வார்த்தைகள் வருதுன்னா அந்த வார்த்தைகள் எங்க இருந்து வந்ததுன்றதை நீங்க யோசிச்சுக்கோங்க. நான் சும்மா சொல்லிட்டு இருக்க மாட்டேன். அப்ப இன்னைக்கு நாம நன்றிகள் சொல்ல போறோம். நன்றிகளை மட்டும்தான் சொல்ல போறோம். அங்க போய் பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்காக இல்லை.
ஸோ திரும்பவும் சொல்கிறேன், 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும், 6 மணிலேருந்து 8 வரைக்கும் யார் யாரெல்லாம் போனீங்களோ அவங்க நைட்டு கொடுக்கக்கூடிய ஆடியோவில் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலுக்கு போனேன்னு சாமியோட பேரை கூட சொல்லுங்க, நோ இஷ்யூஸ். ஏன்னா எம்மதமும் சம்மதம். என் சாமி மட்டும்தான் நல்லது பண்ணுதுன்னு சொல்றவன் தான் உலகத்துல 1ஆம் நம்பர் வடிகட்டின முட்டாள். எல்லா சாமியுமே என் சாமி தான். ஏன் போன ஜென்மத்துல நம்ம முஸ்லீமா இருந்திருக்க முடியாதா? இல்லை அடுத்த ஜென்மத்துல நம்ம கிருஷ்ணனா பிறக்க முடியாதா? ஸோ அதனால மனுஷங்க சில பேர் என் கடவுள் உயர்ந்தவர், அதனால அந்த சாமி கும்பிடக்கூடாது, இந்த சாமி கும்பிடக்கூடாதுன்னு சில முட்டாள் பாஷைகளை பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் முட்டாளாக இருப்பதால. நமக்கு எல்லா சாமியும் என் சாமி தான். எல்லா சாமியோட கோயிலுக்கு போனாலும் சாமியும் என்னை வரவேற்குது, நானும் நன்றியோட கோயிலுக்கு போறேன், நன்றியோட கடவுளை பார்க்குற, அதே நன்றியோட என் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அந்த கோயிலை விட்டு வெளில வர. ஸோ எதுக்காக இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு நடக்குதுன்னு தெரியுமா? நீங்க நல்லா இருக்கணுன்றதை தாண்டி கடவுளுக்கு வேற எந்த இடத்துலையும் எந்த இதுவும் கிடையாது. நீங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நீங்க நல்லாவே இருக்கணும். என்னைக்கு உங்க முகத்துல சிரிப்பு நிரந்தரமா இருக்கோ அது வரைக்கும் கடவுள் உங்க கர்மாக்களை அழிக்க போராடிக்கிட்டே இருக்காரு. என்னைக்கெல்லாம் உங்களுக்கு வார்த்தைகள் மூலமா சில பலன்களையோ சில வழிகளையோ கடவுள் கொடுக்கிறாருன்னா அந்த வழியில நீங்க போனாதான் வாழ்க்கையில பெரிய அளவுல நீங்க முன்னுக்கு வர முடியுன்றது அவருடைய விருப்பம். அப்ப இந்த விருப்பத்தை நாம நிறைவு செய்யலைன்னா அப்ப நம்ம எப்படி வாழ்க்கை வாழ முடியும்? அப்ப இன்னைக்கு இப்போ இந்த பதிவின் மூலமா சொல்லக்கூடியது கூட உங்களுக்கானது. ஸோ 6 to 8 நன்றிகள் சொல்ல வேண்டி ஆலயத்திற்கு நாம போறோம். அண்ணா இது நீங்க அன்னைக்கு நான் கொடுக்கும்போது பார்க்கலையே, இப்பதானே பார்த்தேன், என்ன பண்றது, அன்னைக்கே போயிருக்கணுமா இல்லை இப்ப போலாமான்னு கேட்காதீங்க. எப்போ இந்த ஆடியோவை சாய்ப்பா உங்க கண்ணுல காட்டுறாரோ அன்னைக்கு நீங்க 6ல இருந்து 8 மணிக்குள்ள போங்க. இன்னைக்கு பார்க்குறவங்க பிரைமரியா போயிடுங்க.
இன்னைக்கு பார்க்குறவங்க இல்லை நாளைக்கு போய்க்கலாம் நாளானைக்கு போகலாம்னு நினைக்காதீங்க. ஒருவேளை கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 15 நிமிஷம் அந்த 6லேருந்து 8 மணி வரைக்கும் நன்றிகளை மட்டும் சொல்லுங்க. என் வாழ்க்கை இனி நல்லா இருக்க போகுது, இனி என் வாழ்க்கையில் அத்தனையும் தீரப்போகுது, நான் மேன்மேலும் உயரப்போறேன், நான் மிக பெரிய ஒரு உற்சாகமான வாழ்க்கையை வாழப்போறேன், ஒரு புனிதமான வாழ்க்கையையும் ஒரு நம்பிக்கைக்குரிய வாழ்க்கையையும் நான் வாழப்போறேன். வாழ்வதற்கு சாயப்பா எனக்கு ஒரு துணையா இருக்கிறாரு. நன்றி நன்றி நன்றி. இப்ப இந்த ஆடியோவை யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அத்தனை பேரும் சாயப்பாவுக்கு நன்றின்னு ஒரு கமெண்ட்டும் போடுங்க. சாயப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. நம்ம என்ன பண்றோம், எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேன்றோம். உண்மையிலே சொல்றேன், சில நேரத்துல கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்கன்னா அது அவ்வளோ பெரிய பாரமான விஷயமா. நான் பேப்பர் எடுக்கணுமா, பேனா எடுக்கணுமா, எதுவுமே தேவையில்லை. எவ்வளோ பெரிய அற்புதம் இருக்குது பாருங்க. ஃபோனுக்குள்ளேயே பேப்பரும் இருக்குது, ஃபோனுக்குள்ளேயே பேனாவும் இருக்குது. அதான் நீங்கள் டைப் பண்ணுறதை சொல்கிறேன். ஸோ எதுவுமே அலைய வேண்டிய அவசியமே இல்லை. அலைய வேண்டிய அவசியமே இல்லாததுக்கே நீங்கள் எதையுமே செய்யாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஆனால் இதில் கமெண்ட் பண்ண தெரியாதவங்களுக்கு நோ ப்ராப்ளம். கமெண்ட் பண்ண தெரிஞ்சும் செய்யாமல் சில சாய்ராம் இருக்காங்களே, அவங்களுக்கு தான் நான் இதை பேசிகிட்டு இருக்கேன். அப்போது நாம் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு விஷயத்தை வச்சே உங்களை பற்றி நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய விஷயத்தை கூட நம்மால் செய்ய முடியலன்ற ஒரு உண்மை உங்களுக்கு புரியுதா? அதான் நான் சொன்னேன், நடக்க போகிற ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப டீப்பாக நீங்கள் திங்க் பண்ணுங்க, அது மூலமாக பாடத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு. அப்போ பாருங்க, கமெண்ட் பண்ணும்போது நன்றி சொல்ல சொல்கிறோம். யாருக்கு? சந்தோஷுக்கு நன்றியா? சத்தியமா இல்லை. யாருக்கு நன்றி? கடவுளுக்கு நன்றி, சாயப்பாவிற்கு நன்றி. ஏன் நன்றி சொல்லணும்? வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. இவ்வளோ கஷ்டப்படுற வாழ்க்கையை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணுமா? இது பல பேரோட கேள்வி. கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்க போவதற்காக நன்றி. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நன்றி சொல்லலான்றது நம்பிக்கை இல்லாதவன் பேசுறது. ஆனா நடக்கிறதுக்கு முன்னாடியே நன்றி சொல்றது நம்பிக்கை இருக்கிறவன் பேசுறது. ஸோ நீங்க வாழ்க்கையில நம்பிக்கை இருக்கிறவங்களா இருக்கிறதால தான் அன்பேசாய் ஆடியோவை தொடர்ந்து கேட்குறீங்க. அதுல இருக்கக்கூடிய விஷயத்த முழு மனதோட செய்ய ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அந்த உரிமையோட சொல்ற, கடவுளுக்கு நன்றின்ற ஒரு வார்த்தையை அத்தனை சாய்ராமும் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண தெரியாதவங்களுக்கு என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், ஒரு இது பண்ணுங்க. இல்லை என் நம்பர் தெரியாதவங்களுக்கு மனப்பூர்வமாக சாயப்பா உனக்கு நன்றிப்பா அப்படின்ற ஒரு வார்த்தைகளை 3 தடவை உள் மனசுல இருந்து, அதாவது ஆழ் மனசுல இருந்து அந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். இப்போ இதனால என்ன ஆகுதுன்றதை பார்க்கலாமா? வெறும் வாய் வார்த்தைகளுக்காக நீங்க பண்ணீங்கன்னா அதுல 0 ரிசல்ட் தான் வரும். உணர்வு பூர்வமா நீங்க ஒரு விஷயத்த சொல்லும் போது 100 மார்க் வரும் இதுல. அப்போ 0 வேணுமா இல்லை 100 வேணுமா? ஸோ 0 எழுதும்போது எடுத்த உடனே 0 போடுவோம். ஆனால் 100 எழுதும்போது எடுத்த உடனே 0 0 போட்டு அதுக்கப்புறம் 1 போட மாட்டோம், 1 போட்டு 0 0 போடுவோம். அப்போ உள் மனசோட சொல்லணும் அப்படின்னா நீங்கள் 1 0 0, ஸோ 100 மார்க்கு தேர்ச்சி. ஒரு ஒரு ஆடியோ வழியே நீங்கள் தேர்ச்சி அடைகிறீங்கன்றதுக்கு உண்டான விதங்கள். இல்லை என்னமோ சொல்கிறாரு, 6 மணிக்கு கோயிலுக்கு போகணுமாமா, கோயிலுக்கு போனால் தான் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாரு, நல்லது நடந்தால் பார்க்கலாம், போய் பார்த்துட்டு தான் வரேன் அப்படின்னா 0 மார்க்கு தான் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? இந்த வித்தியாசம் இது சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் பெரிய வித்தியாசம் அது. ஸோ வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவர் சொல்றாருப்பா, நான் செய்யறேன்ப்பா, நல்லது நடந்தா சரி இப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கும். இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க முக்காவாசி பேர் இப்படிதான் இருப்பாங்க. பட் இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. இவங்க நம்பாம இருக்கிறதால யாருக்கு நஷ்டம்னா கடவுளுக்கு இல்லை, இவர்களுக்கே நஷ்டம். ஸோ நஷ்டம் ஏன் மேலும் மேலும் நஷ்டம் அடையுதுன்னா போகிற ரூட்டு சரியில்லை. போகிற ரூட்டு சரியில்லைன்னா எடுக்கிற எண்ணங்கள் சரியில்லை. நல்லா புரிஞ்சுங்க, எடுக்கிற எண்ணங்கள். அப்போ எந்த எண்ணங்களை எடுக்கணும்? நம்பிக்கைக்குரிய எண்ணங்களை எடுக்கணும். அதுக்காக குருட்டு நம்பிக்கையின்படி வாழ்ந்துடக்கூடாது. அப்போ மனப்பூர்வமாக ஒரு விஷயத்தை செய்யும் போது அது ஆழ் மனசுல, புரிஞ்சுக்கோங்க, எங்க ஆழ் மனசுல. நீங்க ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கு வயசு ஒரு 30 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 வயசுல நடந்த விஷயம் உங்களுக்கு மறந்துருக்குமான்னு? ஒரு 10 வயசு 12 வயசுல உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று இருக்கும், அது நான் மறந்துருக்குமா? ஸோ மறக்க முடியாத அளவுக்கு அது இருக்குதுன்னா ஆழ் மனசுல ஏற்பட்ட பதிவுகள் அது மறக்க முடியாது. அதே போலதான் இங்கேயும். அப்போ ஆழ் மனசுல தீவிரமா ஒரு கேடுகட்ட பதிவு, புரிஞ்சுக்கோங்க, கேடுகட்ட பதிவு. அந்த பதிவு உள்ள போய் திணிச்சிருக்கிறதால தான் நம்மளோட ஒட்டுமொத்த உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை செல்களும், நான் செல்களால் ஆனது தான் நம்ம மனிதன், அத்தனை செல்களும் என்ன ஆகுது? இருட்டடிஞ்சு போய் கிடக்குது. அப்போ செல்களை ரீப்ளேஸ் பண்ணணும்னா ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம சரி பண்ணணும்.
இப்போ ஒரு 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 ஊரில் ஒரு பெரிய கிணறு, ஒரு குளம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த குளம் தூர் வாராமல் இருந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அப்போ தூர் வாரிட்டா நல்ல தண்ணியை தேங்க வச்சுக்கலாம், நல்ல இன்னும் கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட்ஸ் பண்ணலாம். அப்போ ஆழ் மனசில் வந்து தூர் வாரணும். அப்போ ஆழ் மனசில் எப்படி தூர் வாடுறது? மோசமான எண்ணங்களை வந்து கலைக்கணும்னா நல்ல எண்ணங்களை கொண்டு தூர் வாரணும். ஒரு அழுக்கை எடுக்கணும்னா அந்த இடத்துல தண்ணியை ஃபுல்லாக அடித்தாதான் அந்த அழுக்கை எடுக்க முடியும் இல்லையா? ஸோ அது போல தான் இதுவும். அப்போ ஆழ் மனசில் இருக்கக்கூடிய மோசமான எண்ணங்களை கலைக்கணும், அதை எடுக்கணும் அப்படின்னா நல்ல எண்ணங்களை அதில் நம்ம கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. அப்போ ஒரு ஒரு விஷயமும் அற்புதத்தின் படியே நடக்க போகுது. எப்போன்னா நீங்க அதை தொடர்ந்து கவனித்தால், தொடர்ந்து கவனிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, என்னோட பிரச்சனையை பற்றி நான் யோசிச்சாவே எனக்கு பயமா இருக்குதுன்னுவாங்க. அப்போ நீங்க பிரச்சனையை பார்த்து யோசிக்கிறீங்க அப்படின்னா, யோசிக்கிறதுக்கு பயமா இருக்குதுன்னா அந்த பிரச்சனை தீரப்போவதில்லை, அந்த பிரச்சனை இன்னும் மேலும் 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 அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதிகரிச்சு என்ன பண்ண போகுது? உங்களை கொல்ல போகுது. அப்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களுக்கு ஏன் பயம் அப்படின்னா, நீங்க ஒரே ஃபோக்கஸ் பண்றீங்க, எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எப்படி தீர்ப்பதுன்னு தெரியாம உட்காந்துருக்கு அப்படின்னு. அதற்கு உண்டான வழிகள் அது கிடையாது. முதல்ல எது எதெல்லாம் நம்மளால முடியுமோ அதுல இருந்து தான் நாம ஸ்டார்ட் பண்ணணும். எதெல்லாம் நம்மளால முடியுமோ. ஸோ மாற்றங்களை ஏற்படுத்தாம எதையுமே சாதிக்க முடியாது. ஸோ மாற்றங்கள் ஒரு மனுஷனுக்கு முக்கியம். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த ஒன்று மாற்றங்களால ஒன்று நல்லது நடக்கும், இல்லை கெட்டது நடக்கும். அப்ப நல்லது நடக்கக்கூடிய மாற்றங்களை நாம செய்யணும். அப்போ நம்பிக்கையை எந்த அளவுக்கு நாம அதிகரிக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அதன்படி உங்க வாழ்க்கையும் மாறி அமையும். அதன்படி உங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உண்டான ஒரு விதமான சொல்யூஷன்ஸும் உங்களுக்கு அதுல கிடைக்கும். இதை எல்லாத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக தான் நாம் அத்தனை பதிவுகளும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். எந்த பதிவுகளும் இது வரைக்கும் இல்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்ற அளவுல இல்லைன்ற ஒரு விஷயமே எனக்கு ரொம்ப வியப்பை கொடுக்குது. அப்பதான் எனக்கு தோணுது, இது நீயா பேசலடா, அவரா பேச வச்சிருக்காரு அப்படின்னு.
ஸோ அவர் எல்லார் மூலமாகவும் பேசுவார். அதுதான் பெரிய விஷயமே. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, உங்ககிட்ட பேசுகிற மாதிரி எங்க கிட்ட பேசுவாரா? கண்டிப்பாக பேசுவார். மனுஷனா பிறந்த அத்தனை பேர்கிட்டையும் பேசுவார். ஸோ மனுஷனா பிறந்தவங்க கிட்ட மட்டும் பேச மாட்டார், அவர் படைத்த அத்தனை உயிரினத்துக்கிட்டையும் பேசுவார். உயிரினம் இல்லாத சில பொருளாக இருக்கு பாருங்க, இந்த டேபிள், சோஃபா, அதில் கூட நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். கவனிக்க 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 உங்கள் வாழ்க்கையில் நிறைய பாடங்களை அதில் இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ இது எல்லா விஷயமும் நான் அனுபவத்தின்படி தான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு விஷயமும் அற்புதமானவை, அழகானவை. திரும்பவும் சொல்கிறேன், அற்புதமானது, அழகானது. உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை நடப்பதற்கு உண்டான வழிகள் தான் இத்தனை விஷயங்களும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனுபவத்தையும் நான் பேசுகிறேன், என்னுடைய அனுபவத்தையும் பேசுகிறேன், பொதுவாக எது நல்லது எது கெட்டது அப்படின்ற அனுபவத்தையும் பேசுகிறேன்னா, அவர் இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா அவர் இல்லை. இந்த இடத்துல இதையும் நீங்கள் யோசிக்கோங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் சாயப்பா இருப்பார், நான் இருக்கிற வரைக்கும் சாயப்பா இருப்பார், நான் இருக்க அந்த மாதிரி யோசிக்கோங்க. என்னைக்குமே வந்து என்னுடைய சாயப்பா, என்னுடைய சாயப்பா இங்கே எல்லாருக்கும் நல்லது செய்யட்டும். அந்த தாட்டு வர வர உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய தனிப்பட்ட ஒழுக்கமும் அதிகரிக்கும். இங்க மறுபடியும் சொல்றேன், ஒழுக்கம் இல்லைன்னா கடவுள் இருக்க மாட்டார். ஒழுக்கம் இல்லைன்னா கடவுள் நிச்சயமா இருக்க மாட்டார். ஒழுக்கத்தை வந்து ஒழுக்கம் இல்லாத வழியில கடவுளை தேடுறதுன்றது கடைசி வரைக்கும் தேடிக்கிட்டே தான் இருக்க முடியும். ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. ஸோ ஒரு புனிதமான ஒரு இடத்துல இருந்து தான் அவர் உங்களுக்கு ஆரம்பிப்பார். அப்போ எல்லா விஷயமும் ஒழுக்கன்றது வந்து அடுத்தவங்க மேலே பொறாமப்படுறதும் ஒழுக்கம் இல்லாத தனம் தான். புரியுதா? நாமளா சில விஷயத்தை டெஃபினேஷன் வச்சுக்கிட்டோம், இதுதான் ஒழுக்கம், இதுதான், நான் அப்படிலாம் இல்லையேன்னு. அப்படிலாம் இல்லை. எது எதெல்லாம் மோசமான எண்ணங்களால் நீங்கள் சூழப்பட்டு உள்ளீர்களோ அது எல்லாமே ஒழுக்கம் இல்லாத வகைகள் தான். இதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை நீங்கள் படைக்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம்.
தினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.